ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. Yenthai Ramanujamuni காணொளி காட்சி வழியாக உங்களோடு கூடி இதிகாசங்களுள் உயர்ந்ததான ஸ்ரீ ராமாயண கதா அமிர்தத்தை ஸ்லோகங்களோடும் அதற்கான பொருளோடும் சக்கரவர்த்தி திருமகனின் அடியார்கள் திருமுற்றத்தே கொண்டு சேர்ப்பதில் மிகுந்த மகிழ்ச்சியடைகிறோம். மும்மைசால் உலகுக்கெல்லாம் மூல மந்திரத்தை தம்மைய தமர்க்கு நல்கும் தனிப்பெரும் பதமும் பொருளும் கருத்துச் செறிவு நிறைந்த இராமாயணம் என்னும் பத்தி வெள்ளத்தை அடியார்களாகிய இன்மிகு பெருங்குழுவினருக்கு செவிக்கினிய சொல்லமுதமாக தெவிட்டாத தேனமுதமாக தருகிறோம். நல்ல நெஞ்சு படைத்த நாம் அதனை கேட்டு படித்து மகிழ்ந்து ஸ்ரீராமனின் நல்லருளுக்கு பாத்திரராகி பயனடைவோம். நாளெல்லாம் ராமாயணம், நாவெல்லாம் நாராயணம். அனைத்துக்கும் மேலே காவ்யம் ராமாயணம் கிருத்ஸ்னம் சீதாயாச்சரிதம் மகத். ராமாயணம் பாலகாண்டம் நாலு ஏழு. ராமாயண காவியம் முழுவதும் சீதையின் பெருங்கதையாகும் என்கிறபடியே புருஷகார பூதையும் ஒப்புயர்வற்ற குணங்களையுடையவளும் சிறையிருந்த செல்வியுமான சீதையின் சரித்தமாகவே அமைந்திருக்கையால் உலகமகா காவியங்களிலேயே ஈடும் இணையும் இல்லாததாய் விளங்குகிறது ஸ்ரீராமாயணம். இவ்வண்ணமாக மகாபாரதத்தை காட்டிலும் பல பெருமைகளை கொண்டது ஸ்ரீராமாயணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமா ராமபத்ரா ரவிவம்ச ராகவா.